அஸ்ட்ரோ டிவி செவன் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன் மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம் இந்த வீடியோல ஒரு அதி அற்புதமான பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம் ஏன் அப்படி வாழ்க்கையை வாழ முடியாதவர்களுக்கு நல்லா வாழ்ந்து ஏதோ ஒரு சம்பவத்தால் ஒரு நிகழ்வால ஒரு பிரச்சனையினால் இன்னைக்கு துயரமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறவங்களுக்கு அல்லது நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியாதா நாமளும் ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ மாட்டோமா நமக்கும் அந்த கொடுப்பினை பாக்கியம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற இயக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு விடிவு காலம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பலன் அப்படின்னா இந்த பலன்தான் இந்த பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விளம்பரத்தை பத்தி பார்க்கலாம் ஏன்னா நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பொருட்கள் கடையில வாங்குறோம் அது ஒரிஜினலா இருக்கா பாரம்பரியமான பொருட்களை வச்சு செய்கிறாங்களா இல்லை சுத்தமான தரமான பொருட்களை வாங்குறமா அப்படிங்கறதுல சந்தேகம் ஆனால் இவங்க குட் பேபி நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் சிக்ஸ் டூ இந்த கனெக்ட் பண்ணுங்க பூஜை பொருளாக இருக்கட்டும் உணவுப் பொருளாக இருக்கட்டும் ஊறுகாயா இருக்கட்டும் வெயிட் லாஸ் பவுடர் வெயிட் கெயின் பவுடர் இப்படி எதுவாக இருக்கட்டும் சுத்தமான தரமான பாரம்பரியமான பொருட்களை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க இதை பயன்படுத்திட்டு தான் சொல்றேன் கண்டிப்பா உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா வாங்கி பயன்படுத்துங்க சரி இப்ப என்ன வளனை பார்க்க போறோம் அப்படின்னா சனி வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கு இந்த வக்ர பயிற்சி நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் நிகழப்போகுது இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ங்கிறது ஒரு சின்ன காலம்ல மிக பெரிய காலம் நம்ம வாழ்க்கையில எந்த நிலையில இருந்தாலும் அதுல ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலம் இது எப்படி ஒண்ணாலும் இருங்க வாழறதுக்கு வழி தெரியாம வாழ்த்ததுக்கு முடியாம எல்லாத்தையும் இழந்துட்டு நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு தெரியாத பதற்றத்துல இருந்தாலும் சரி உங்களை ஒரு மணி மகுடத்துல உங்களை ராஜா மாதிரி சிம்மாசனத்துல உட்கார வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி வக்கர பயிற்சி சனி வக்கரம்னா நம்ம வாழ்க்கை எந்த நிலையில போயிட்டு இருக்கோ அப்படியே தலைக்கீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்பு தான் வக்ரம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நிறைய சம்பாதிக்கிறோம் நம்மள மாதிரி சந்தோஷமா யாரும் இல்ல ஜாலியா ஜெகஜோதியா இருக்கும் அப்படின்னா எச்சரிக்கை தேவை ஆனா அதே நேரத்துல வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இருக்கும் அப்படின்னா ஒரு அற்புதமான காலம் இது உங்களுக்கான காலம் வக்ர சனி அப்படிங்கிறது எப்பொழுதும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல இந்த வக்கர சனி வந்தா மட்டும் நம்ம வாழ்க்கையில ஒரு லாட்ரி விழுறது மாதிரி ஒரு புதையல் கிடைக்கிறது மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு திடீர் மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும் ஒரே நைட்ல ஃபேமஸ் ஆகிடலாம் அதுக்கு முயற்சி வேணும் அப்படியான ஒரு அமைப்பு தான் அந்த வக்ரம் அப்படிங்கிறது எல்லாரும் ஈஸியா நினைச்சிருவோம் ஆனா அதி அற்புதமான ஒரு அமைப்பு ஆனா அதே நேரத்துல அதிர்ஷ்டமாவது இன்னொன்னாவது முதல்ல நாங்க பிழைக்கிறோமான்னு பாருங்க முதல்ல இந்த சூறாவளியில இருந்து இந்த துயரத்தில இருந்து இந்த பிறவியில இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைச்சா போதும் இதுல மீண்டு வந்தோம்னா போதும் பெரிய ஆளெல்லாம் ஆக வேண்டாம் ஏன்னா நிறைய அனுபவிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க உங்களையும் அறியாமல் உங்களுக்கும் தெரியாமல் புரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே சில சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும் என்னதான் இருந்தாலும் அவன் புத்தியை காட்டிட்டாயா அப்படிங்கறது மாதிரி தான் இது தேவையில்லாத பண வரையத்தை செஞ்சிருப்பீங்க தேவையே இருக்காது அதுக்கு முண்டி அடிச்சு செலவு பண்ணிருப்பீங்க இந்த மாதிரி ஒரு பண பற்றாக்குறை உங்களுக்கு வந்திருக்காது ஆனா வந்திருக்கும் எதிர்பாராத மருத்துவ செலவு அதனால மன உளைச்சல் கடன் பற்றாக்குறைக்கு இது மாதிரியான பிரச்சனைல வியாபாரத்துல நஷ்டம் தொழில ஈடுபட முடியாம அங்க ஒரு அடி மன நிம்மதியா இருந்தாதான் எதுலையுமே ஒரு வெற்றி கிடைக்கும் அப்ப மனம் நிம்மதி இல்ல வரதெல்லாம் தோல்வி எல்லாத்துலயும் ஒரு மந்தம் ஒரு மந்தம் ஏதோ பிரம்ம மாதிரி என்னடா ஆச்சு என்ன உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த தான் நல்லா புரிஞ்சுக்கீங்க திடீர்னு ஒரு சோர்வாவுது திடீர்னு மனக்குழப்பம் வருது தேவையில்லாத பிரச்சனைகள் வருது தேவையில்லாத வம்பு வழக்கு வருது அதுக்கெல்லாம் காரணம் இந்த சனி தான் குடும்பத்துல அடிக்கடி பிரச்சனை வருதா எங்கேயோ ஆப்பு வைக்கிறான் யாரு நம்ம சனி பகவான் தான் திடீர்னு ஒரு விபத்து நடக்குதா சின்ன சின்ன விபத்துக்கு அறிகுறி காட்டுங்க அப்பவே கொஞ்சம் விபத்துல சிக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படியே அலட்சியமா இருந்தாலும் எதுவுமே செலவு பண்ண மனசு இல்லாம பொத்தி பொத்தி வச்சிருந்தாலும் இப்ப ஒரு நோயை காட்டியிருக்கும் ஒரு விபத்தை காட்டியிருக்கோம் ஒரு வம்பு வழக்கை காட்டியிருக்கோம் திடீர்னு தேவையில்லாத செலவினங்களை கொண்டு வந்து கொடுக்கும் எப்போதோ கையெழுத்து போட்டவன் இப்ப பணம் வந்து கேட்பான் அதை வாங்கிட்டு ஓடி போனவன் ஒருத்தன் இப்போ நீங்க சிக்கி இருப்பீங்க எவ்வளவு பிரச்சனைய தாங்கிக்கிறது சிங்கம் மாதிரி இருந்த எங்களை அசிங்கமாக்கி விட்டு போயிட்டான் ஐயா அப்படிங்கறது மாதிரியான சூழ்நிலையை இப்போ நீங்க சந்திச்சிருப்பீங்க என்னதான் இருந்தாலும் சனி பகவான் ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும் ஏழரை சனி ஆதிக்கம் இருக்கும் வெளியில சொல்லாம வேணா அழுவலாம் அதனால கொஞ்சம் தைரியமா தான் இருப்பீங்க வெளியில எல்லாம் காட்டிக்க மாட்டீங்க ஆனா உள்ளுக்குள்ளார ஒரு ஒரு அதிர்வு இருக்கும் ஒரு பயம் இருக்கும் ஆனால் இந்த பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா சனி பகவான் எப்பொழுதுமே நம்மளை அடிக்கப் போறாரு நம்மளை வதைக்கப் போறாரு நம்மளை கஷ்டப்படுத்தப் போறாரு அப்படின்னா அதற்கான தகுதியையும் வலிமையையும் முன்பே கொடுத்து விடுவார் அவருடைய பயிற்சியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் முதல்ல தொழில் சனியா வருவாரு அப்புறம் லாப சனியா வருவாரு அடுத்தது விரய சனியா தான் வருவார் அப்ப என்ன பண்றாரு தொழிலை கொடுத்து அல்லது வேலை கொடுத்து அதுல லாபத்தை கொடுத்து அடுத்தது அதுல விரயத்தை கொடுப்பார் தான் அவருடைய சுயரூபம் உங்களுக்கு தெரியும் அதனால தான் அவருடைய அடி பலமா இருக்கு நான் கொடுத்துட்டேன் கொடுத்துதான் அடிக்கிறேன் நீ தாங்கக்கூடிய வலிமை அடைஞ்சே ஆகணும் அதுக்காக தான் நான் உனக்கு முன்னாடியே கொடுத்துறேன் இப்ப அழுவினா எப்படிப்பா சனி பகவானாலே அப்படிதான் கொடுத்து விட்டு தான் அதற்கான இழப்பையும் அதற்கான துன்பத்தையும் துயரத்தையும் வலியையும் அவர் கொடுப்பார் அப்பதான் நம்ம சுதாரிச்சிக்கணும் சரி கொடுக்கும் போதெல்லாம் அலட்சியமாக இருந்துட்டோமே அப்போல்லாம் இந்த ஜோதிடம் தேவைப்பட்டிருக்காதே நமக்கு தேவைப்படாமல் போயிடுச்சு பார்த்துருக்கலாமே நல்லா லாபம் வரும்போது தொழில் வாய்ப்பு வரும்போது வேலைக்கான வாய்ப்புகள் நிறைய வரும்போது இந்த ஜாதகத்தை பார்க்காம ஏன்னா நமக்கு நேரம் நல்லா இருந்தது அப்ப அப்ப நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை அத பார்த்துருந்தீங்கன்னா நீங்க சுதாரிச்சிருப்பீங்க விதி மாறி இருக்கும் உங்க விதி மாறக்கூடாதுன்னா உங்களை பார்க்க விடாது இது மாதிரியான ஜோதிட அமைப்பை இப்ப பாக்குறீங்க பரவாயில்ல இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தே கடந்துடாத எழுந்திரி அப்படின்னு சொல்லக்கூடியதான் அந்த வக்ர பயிற்சி இந்த வக்ர பயிற்சி ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க எது செஞ்சாலும் சரி அப்படியே எதுல எதுல உங்களுக்கு ஒரு அவமானம் கிடைச்சதோ தோல்வி கிடைச்சதோ இழப்பு இருந்ததோ அல்லது பறிபோச்சோ எல்லாத்திலையும் ஒரு பாசிட்டிவாக நடக்க போகுது அது அப்படியே மறுபடியும் செய்யுங்களேன் அதில் ஒரு பாசிட்டிவ் இருக்கும் அதில் ஒரு ஏற்றம் இருக்கும் அதில் ஒரு வெற்றி இருக்கும் அதில் ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படியான அமைப்பு தான் இந்த வக்ர சனி பயிற்சி இந்த வக்ர சனி பயிற்சி காலகட்டத்தில் தேவையில்லாத ஒரு விஷயத்தை செய்ய வச்சு வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய அமைப்பும் உருவாகும் எச்சரிக்கை முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க அவங்கள்ட்ட இருந்து சொடுக்கு போட்டு தப்பிப்பீங்க வேலை செய்யறவங்களே கெடுக்க நினைக்கிறாங்க கெடுக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க இது வரைக்கும் ஏன் இப்படி நடந்தது அதற்கான அடிமுடியை காணுவீர்கள் அதற்கான வேரை கண்டுபிடிப்பீங்க இப்ப களை எடுப்பீங்க இதுவரைக்கும் பழிச்சுக்கிட்டு இருந்த அந்த தந்திரம் மந்திரம் எல்லாம் இப்ப உங்கள்கிட்ட பழிக்காது இனிமே திட்டமிட்டு தான் செய்வீங்க அப்படியான அமைப்பு கவலைப்படாதீங்க சனி பகவான் பார்த்துப்பாரு இனிமே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தா போதும் உங்கள் எதிர்காலத்தை மாற்றி அமைக்க வேண்டிய உங்கள் வரலாறை மாற்றி எழுத வேண்டிய ஒரு காலகட்டம் இது இனிமே பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காதுங்க ஆரம்பிக்கலாமா அப்படிங்கறது மாதிரிதான் ஆரம்பிச்சுட்டீங்க ஏன் இவ்வளவு தைரியமா தன்னம்பிக்கையோட சொல்றேன் அப்படின்னா முதல்ல சனி பகவான் யாருன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க தெரிஞ்சிருக்கும் தெரியாதவங்களுக்கு சொல்றேன் ஒரு நீதிமான் தர்மக்காரகன் யாரு சனி பகவான் மனிதன் செய்யற ஒவ்வொரு செயல்களுக்கும் பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்ப ஒவ்வொரு செயலுக்கும் அப்படின்னா நல்லது செஞ்சா நல்லது கெட்டது செஞ்சா கெட்டது நாம எப்படி செய்யறோமோ அதற்கான பலனை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி கிரகம் நீதி நேர்ம தர்மம் இப்படி எல்லாம் யாராவது கடைபிடிக்கிறீங்க சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கு அருள் இருக்கு அப்படின்னு அர்த்தம் இதுல யாருக்காவது நீதி நேர்ம தர்மம் இல்லாம இருக்கு அப்படின்னா சனி பகவானுடைய ஆதரவு அருள் இல்ல அப்படின்னு அர்த்தம் அப்ப நல்லதும் கெட்டதும் இரண்டின் தாக்கமும் சனி பகவானால் இருக்கும் அதுவும் இருக்கும் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துல அந்த அளவுக்கு பலனும் இருக்கும் உடனே முடியாது அதுதான் சனி பிடிக்காத ஒரே விஷயம் உடனே எதிர்பார்க்க முடியாது நம்மளும் ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவோம் வரவங்கள்ட்ட இந்த மாதிரி அதை செய்யுங்க இதை செய்யுங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவோம் ஆனா பழிக்க வேலைன்னு சொல்லுவோம் சனி பகவானுடைய சுயரூபம் தெரியல அப்படின்னு அர்த்தம் ஏன்னா எப்பொழுதுமே அவரு பொறுமையா இருப்பாரு அமைதியா கேட்பாரு ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்றீங்களா உங்களை சோதிப்பாரு இந்த பரிகாரத்தை பயப்புள்ள தொடர்ந்து செய்தா இல்ல பாதியிலே விட்டுருதா இல்ல தன்னம்பிக்கையோட செய்தா இல்ல நம்பிக்கை இல்லாம செய்தா இப்படிலாம் பார்த்துக்கிட்டே இருப்பார் நம்மள சோதிக்கிறதுல நம்மளுடைய வாத்தியாரை விட நம்மளுடைய எதிரிகள் துரோகிகளை விட சனி பகவான் மிக உயரத்தில் இருக்கார் அதையும் தாண்டி அந்த ஒரு தொடர்ச்சி இருந்தது பரிகாரத்துல நம்ம தொடர்ந்து ஒரு பரிகாரத்தை செய்கிறோம் அப்படின்னா அப்பதான் அது பளிக்கும் அது நடக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும் அப்ப சனி பகவான் கொடுக்கணும்னு நினைச்சா அவர் உடனே திருப்தி அடைய மாட்டார் இங்கே தான் அதுதான் விஷயமே அதே நேரத்துல சனி பகவானுக்கு மூன்று ஏழு பத்தாம் பார்வை உண்டு அவர் இருக்கிற இடத்த கொஞ்சம் சந்தோஷப்படுத்துவார் அவர் பார்க்குற இடத்த கொஞ்சம் சோதிப்பார் நட்பாரு அவ்வளவுதான் எந்தெந்த கிரகம்லாம் நட்பா இருக்கும் அப்படின்னா சனிக்கு புதன் சுக்கிரன் ராகு கேதுலாம் நட்பு கிரகம் சூரியன் சந்திரன் செவ்வாய் பகை கிரகம் அப்ப அதுக்கேத்த மாதிரிதான் நமக்கு பலனையும் கொடுப்பார் இங்க பாருங்க நமக்கு நல்லதும் கெட்டதும் ஏன் வருது அப்படின்னா இதை பொறுத்து தான் நீங்க தெரிஞ்சுக்கணும் நட்பு கிரகத்தை பார்க்கும்போதோ அல்லது கூட பயணிக்கும்போதோ கூட இருக்கும் போதோ நல்லது செய்வாரு கூட சேர்ந்துக்கிட்டு எதிரி கிரகத்தோட போனா அங்க போர் நடத்துவார் அப்ப சண்டன்னா சட்டம் நமக்கு கீழே தான் செய்யும் ஆளாளுக்கு போட்டு அடிச்சா நம்ம என்ன பண்றது அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த சனி பகவானின் அமைப்பு ஆதிக்கம் அருள் வேணும் வேணும் நமக்கு தீர்க்க முதல்ல யாருக்கும் இந்த ஆதிக்கம் கிடையாது எந்த கிரகத்துக்கும் கிடையாது சனி பகவானுக்கு மட்டும்தான் உண்டு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதுல ஒரு நீதியும் தர்மமும் இருக்கும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது நியாயத்துக்காக நீங்க அந்த கஷ்டத்தை அடைஞ்சிருப்பீங்க அதுதான் சனி பகவான் கொடுக்குற கஷ்டம் நல்லா தெரிஞ்சுங்க வேற யார் கொடுக்குற கஷ்டமா இருந்தாலும் எந்த கிரகம் கொடுக்குற கஷ்டமா இருந்தாலும் வேற வேற அர்த்தங்கள் இருக்கலாம் ஆனா சனி பகவான் கொடுக்குற கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் அர்த்தம் இருக்கு அப்படின்னா அது நீதியோட நேர்மையோட நியாயத்தோட கிடைக்கக்கூடிய கஷ்டமா இருக்கும் அதாவது நீங்க நியாயத்துக்காகவும் தர்மத்துக்காகவும் நல்லதுக்காகவும் படுற கஷ்டமாக அது இருக்கும் அது மட்டும் இல்ல சனி பகவான் கர்ம பலன்களை சரியா கொடுக்கிறவர் எந்த இடத்திலையும் பிசுக்கு தட்டவே தட்டாது கொடுக்க வேண்டிய பலனை கொடுத்தே தீர்வார் ஆனால் தர்மம் பண்றோம் அப்படின்னா அந்த பலனை எப்படி தெரியுமா தென்மரத்தடியில போயிட்டு இருக்கீங்க இருந்து தேங்காய் விழத்துக்கும் இருந்து அந்த சருகு விழும் வித்தியாசம் இருக்கு அந்த மாதிரி தான் பரிகாரம் செய்யல சனி பகவானையோ அல்லது சிவனையோ நம்ம வணங்கல அப்படின்னா என்ன நடக்கும் நாம திருந்தல அப்படின்னு அர்த்தம் அந்த விஷயத்துல இதுதான் பரிகாரம் பழிக்கல பழிக்கலன்னு சொல்றது எது காரணம் என்ன தெரியுமா முதல்ல எதுக்காக பரிகாரம் செய்யறோமோ அதை நாம சரியா உணர்ந்தோமா வருத்தப்பட்டோமா இதுக்கு மேல அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமா அதுக்கு அப்புறம் அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யறோமா தொடர்ந்து அந்த வலியையும் வேதனையும் நம்ம அடையிறோமா இது இரண்டாவது விஷயம் அப்படியான பரிகாரத்தை அவர் ஏற்பார் அந்த கர்ம பலனை சரியா கொடுக்க கூடியவர் சனி பகவான் பொய் சூது வஞ்சகம் இதெல்லாம் செய்யறவங்களை கண்டிப்பா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது அவருடைய அருள் இருக்காது உடனே செவ்வாய் பகவானையோ அல்லது ராகு கேது பகவான்களையோ அல்லது சூரிய பகவானையோ அனுப்பி விட்டுருவாரு நீ பாத்துக்க இந்த காவல்துறையை ஏவி விடுறாங்களா அரசியல்வாதிகள் அந்த மாதிரி ஒரு நீதிபதி உடனே காவல்துறையை ஏவி விடுவாங்கள அரசு பண்ணுங்க அப்படின்னு அந்த மாதிரி அதனால தர்மம் மட்டுமே சனி பகவானுக்கு பிடிக்கும் அதே நேரத்துல பொறுமையையும் பொறுப்பையும் வலியுறுத்துவார் வெற்றி பெறலாம் இதை உணர்த்துவார் சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்கு சனி பகவானுக்கு பிடிக்காத இடம் ஒன்று இருக்கு என்னன்னா எங்கெல்லாம் விளக்கு எரியலையோ இருட்டா இருக்கோ அங்கெல்லாம் சனி பகவான் சூழ்ந்திருப்பார் எனக்கு ரெண்டு பக்கம் இருக்கு அப்படிங்கறது மாதிரி ஒரு அரக்கனாக அல்லது அசுரனாக அல்லது தீய சக்தியாக இருள் இடத்துல இருப்பார் அதே இடத்துல ஒரு சுடர் ஒரு தீபம் ஒரு விளக்கு ஒரு வெளிச்சம் இருந்தது அது வந்து நம்ம வாழ்க்கைக்கு உணர்த்தக்கூடிய பாடம் நம்ம மனசுல கள்ளம் கபடம் அவநம்பிக்கை இதெல்லாம் இருக்கக்கூடாது ஒரு பிரைட்னஸ் இருக்கணும் நம்ம மனசுலயும் சரி இடத்துலயும் சரி இப்படி பாடத்தை உணர்ந்துக்கணும் நம்ம வாழ்க்கையில அது போல அமங்கல சொற்களை பேசுபவர்கள் எப்போ பார்த்தாலும் குடும்பத்துல ஒரு அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும் வயசானவங்களா இருக்கட்டும் தப்பு தப்பா சொல்லுவாங்க திட்டுவாங்க தரக்குறைவா பேசுவாங்க இல்லது யாரையாவது யாராவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படிலாம் ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடாது ஒரு இடத்துல இருக்கக்கூடாது அப்படி இருந்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சனி பகவானுக்கு உடனே அரஸ்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு அப்புறம் பொய் சூது வாது வஞ்சகம் இவங்களையும் பிடிக்காது அப்ப சனீஸ்வரன் இது மாதிரியான குணங்களை கொண்டவர் ஆனா ஒரு கோடிஸ்வரன் யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை இவருக்கு மட்டும்தான் உண்டு ஒருத்தர் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா நல்ல வழியில அந்த பணம் கிடைக்கும் அவன் நிரந்தர வருமானத்தை அடைவான் அந்த பணம் வந்து அவனை விட்டு போகாம நிலைச்சி நிற்கும் நெச்சு நின்னா தான் கொடி சொன்னே இருந்த கூடியவரும் சனி பகவான் தான் அதனாலதான் சனி பகவானை பார்த்து எல்லாரும் நம்ம பயப்படுறது அப்ப தெரிஞ்சுக்க இருக்கிற கிரகத்திலேயே ஒரு அதிசக்தி வாய்ந்த கிரகம் சனிதான் பயந்தே ஆகணும் எந்த அளவுக்கு பயந்து நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு நாலு பேருக்கு நல்லது செஞ்சு செய்யற தொழில கடவுளா நினைச்சு குடும்பத்தை பெண்களை கடவுளா நினைச்சு நம்ம செயல்படுறோமோ வணங்குறமோ அந்த அளவுக்கு அவர் அந்த பாசத்தையும் நேசத்தையும் அருளையும் பணத்தையும் பொருளையும் செல்வத்தையும் அள்ளி கொடுப்பவர் இவர் ஜாதகத்துல ஏற்படுத்துற தாக்கம் கொஞ்ச நஞ்சமில்லை ரொம்ப ஆழமா இருக்கும் அடி வரைக்கும் இவர் போய் தாக்குவார் மூளை முடுக்கு இண்டு எடுக்கலாம் எதுக்கு சொல்றான் அப்படின்னா எது நடந்தாலும் இவருடைய தாக்கம் அதிகமா இருக்கும் செலவு அதிகமா கொடுக்கிறவர் கடன் அதிகமா கொடுக்கிறவர் நோயை வலுவா கொடுக்கிறவர் அதெல்லாம் சனி பகவான் தான் ரொம்ப கடுமையா இருப்பார் யாரு கிட்ட கடுமையா இருக்கிறவங்கள்ட அன்பா இருக்கிறவங்கள்ட்ட அன்பா இருப்பார் ஒரு சிறந்த நீதிக்கு உதாரணம் சனி பகவான் ஒண்ணு இல்லைங்க அவருடைய அருளை பெற்றுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக கோடீஸ்வரம் தான் இந்த அற்புதமான காலத்தை சிறப்பாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம் ஏன்னா இருக்கிற சூழ்நிலைக்கு இதெல்லாம் நடக்கிற காரியமா இதெல்லாம் எங்களால் முடியுமா நாங்கள் படுற அவமானம் இல்லை நாங்கள் படுற அசிங்கம் இல்லை அப்படின்னு நினைக்கலாம் ஒன்று தெரிஞ்சுங்க நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நாமளும் ஜெயிக்கலாங்கிற நம்பிக்கை முதல்ல வேணும் இந்த கிரகத்தெல்லாம் விடுங்க கடவுளை எல்லாம் விடுங்க இந்த நம்பிக்கை இருந்தால் தான் கடவுளுடைய அருளே நமக்கு கிடைக்கும் அது முதல்ல தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல நம்ம யார் அதுக்கப்புறம் தான் இயற்கை நமக்கு அருள் செய்யும் தெய்வங்கள் கை கொடுக்கும் அந்த நம்பிக்கை முதல்ல நமக்கு வேணும் அந்த நம்பிக்கைங்கிற சக்கரத்தை சுத்தி தான் இந்த உலகமே அந்த நம்பிக்கை இல்ல அப்படின்னா நம்ம எதையுமே செய்ய மாட்டோம் அடுத்த நிமிடங்கள் நமக்கு தேவையில்லாத நிமிடமா இருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் அடுத்த நிமிடம் கூட நமக்கு தேவை எல்லாம் சொல்லுவாங்க ஏதோ போயிட்டு இருக்கு அப்படிம்பாங்க அவங்கள்ட்ட எல்லாம் ஒட்டவே ஒட்டாதீங்க அவன் பக்கமே தலையெடுத்து வைக்காதீங்க ஒரு மனுஷன் நம்பிக்கை இல்லாம இருக்கான் அப்படின்னா அவன் வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்துல இருக்கான் அப்படின்னு அர்த்தம் நம்பிக்கையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு வாழ்க்கையில் அப்படின்னா அந்த வாழ்க்கை நரகம் தான் என்னத்த வாழ்ந்து என்னத்த சம்பாதிச்சு என்னத்த அனுபவிச்சு இப்படி என்னத்த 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 எப்பொழுதுமே நாம எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாதுங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் தச்சு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவரு தன்னுடைய வருமானத்துல மனைவி இரண்டு பிள்ளைகள் இவங்க சாப்பிட்றதுக்கே வெழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறார் அப்போ ஒரு நாள் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாணயம் கிடைக்கிது அந்த நாணயத்தை எடுத்து பார்க்குறாரு அது நடுவில் ஒரு ஓட்டை ஓட்டார் அவர் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்காரு ஒரு ஜாதகர் சொல்லியிருக்காரு ஒரு ஜோசியர் ஓட்டை விழுந்த நாணயத்தை எடுத்து வச்சோம்னா நமக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கார் அதனால் அந்த நாணயத்தை எடுத்து பையில் போட்டுக்கிறார் நாமளும் அதிர்ஷ்டக்காரர்களாக மாறிடுவோம் பணக்காரனா ஆயிடுவோம் அப்படின்னு எடுத்து பயில போட்டுக்கிறார் அடுத்த நாள் என்ன பண்றாரு அதை மனைவி கிட்ட எடுத்து கொடுக்கிறார் இத பத்திரமா வச்சுக்க அப்படிங்கிறார் அப்ப நானே கிடைச்சிருச்சு இதுக்கு மேல நமக்கு நல்ல காலம் அப்படின்னு நினைக்கிறாரு வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு அவருக்கு நடக்கிறதால நல்லதாவே இருக்கு நல்லதாவே நடக்குதா அதுக்கு காரணம் அந்த நாணயம் தான் உடனே மனைவி சொல்லி அந்த நாணயத்தை ஒரு கருப்பு துணியில வச்சு கொஞ்சம் உப்பு வச்சு முடிச்சு போட்டு என்கிட்ட கொடு நான் கொண்டு போய் நம்ம வேலை செய்யற இடத்துல வைக்கிறேன் ஒரு மிஷினரி பெருசா வச்சிருக்காரு அதுக்கு அடியில வச்சா நல்லதுன்னு ஜோசியர் சொல்றாரு அதனால கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு உடனே அவங்க மனைவி என்ன பண்றாங்க அது மாதிரி அந்த காசை போட்டு உப்பு கொஞ்சம் வச்சு அதை முடிச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க இவர் கொண்டு போய் அந்த மிஷின் கட்டில வச்சிடறாரு அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்தடுத்து பிராஞ்சி ஓபன் பண்றாரு பெரிய தொழிலதிபரா ஆகுறாரு பசங்களுக்கு எல்லாம் நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்கறாரு பெரிய பெரிய இடத்துல அந்த ஊருக்கே மெச்சர அளவுக்கு கோடீஸ்வரன் ஆயிடுறாரு பல ஆண்டுகள் கழிச்சு பேர குழந்தைங்க வீட்டுக்கு வராங்க அப்ப பேசிட்டு இருக்காரு அப்போ நான் எப்படி பணக்காரன் ஆகணேன் எப்படி நான் கஷ்டப்பட்டேன் அந்த மாதிரி நீங்களாம் உழைக்கணும் கஷ்டப்படணும் அதே நேரத்தில் அதிர்ஷ்டமும் வேணும்னு சொல்லிகிட்டு இருக்காரு அவருடைய வாழ்க்கை வரலாறை சொல்லிகிட்டு இருக்கும்போது தன்னுடைய மனைவி கிட்ட அந்த மிஷினில் இருக்கிற அந்த நாணயம் முடிச்சு எடுத்துருவாங்கிறாரு அவங்க போய் அந்த நாணயம் முடிச்சு எடுத்துகிட்டு வராங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அவர் பிரித்து பார்க்குறாரு அதிர்ச்சி ஆகிடுறாரு பட் செம்ம அதிர்ச்சி ஆகுறாரு அதுதாங்க பெரிய விஷயமே ஆச்சரியமா இருக்கு நம்ம கேக்குறது இது உண்மையான சம்பவம் நடந்த சம்பவம் என்ன இருந்தது அப்படின்னு வீடியோட கடைசியா பார்த்தோம் சரி இப்ப மீன ராசிக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு அதனால கொஞ்சம் பதட்டமாகவும் இருப்பீங்க பயத்தோட இருப்பீங்க என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம தவிச்சு போயிருப்பீங்க யாரும் இல்லாத அனாத மாதிரி ஆதரவற்றோர் மாதிரி ஆயிரம் பேர் இருந்தும் சொந்த பந்தங்கள் இருந்தும் உறவுகள் இருந்தும் நாம் நடு தெருவில் நினைக்கிறோமே நட்டாத்தில் விடுறது மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்களே யாரும் இந்த நேரத்தில் உதவி செய்யலையே என்னதான் நம்ம உழைச்சாலும் உழைச்சி சொந்த பந்தங்களுக்கு கொடுத்தாலும் வீட்டுக்கு கொடுத்தாலும் உறவுகளுக்கு அண்ணன் தம்பிங்களுக்கு கொடுத்தாலும் நமக்கான ஒரு நேரத்தில் நமக்கு தேவைப்படுற நேரத்தில் நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் யாரும் உதவி செய்யலேங்கிற ஒரு ஏக்கமும் தவிப்பும் ஒரு வருத்தமும் இப்ப மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இருக்கும் ஆனால் அதே நேரத்தில் சில பேருக்கு குரு வீட்டில் சனி பகவான் வந்து அமர்ந்ததால் சனி அதிக கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் ஆனாலும் கர்மாவை காட்டாம கர்ம வினைய சொல்லாம போக மாட்டார் அவருடைய வேலையை அவர் சரியாக செஞ்சே தீர்வார் எந்தெந்த விஷயத்தெல்லாம் விட்ட குறை தொட்ட குறையாக நாம் எதிர்பார்க்காத பலனை வினையை அவர் கொடுப்பார் எப்பவோ செஞ்சிருப்போம் அல்லது நமக்கே தெரியாது இந்த ஜென்மத்தில் செஞ்சிருந்தா கூட நமக்கு தெரியும் போன ஜென்மத்தில் செஞ்சதெல்லாம் நமக்கு எப்படி இப்போ தெரியும் அதற்கெல்லாம் இப்போ சேர்த்து தன்னனை கொடுப்பார் இந்த ஏழரை சனியில் கடுமையான பாதிப்பை கொடுக்கக்கூடிய சனி எதுனா அஷ்டம சனியும் ஏழரை சனியும் தான் இந்த ரெண்டு சனி வரும்போதும் நமக்கு ஏழு தலைமுறைக்கு முன்னாடி ஏழு ஜென்மத்துக்கு முன்னாடி ஏழாவது பிறப்பில் செஞ்ச வினையெல்லாம் கூட தீக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார் அப்படின்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு வலிமையானது இந்த ஏழரசனி இந்த பாதிப்பை எந்த அளவுக்கு வலிமையாக கொடுக்கும் ஒரு நிமிஷமாவது நாம் இருந்தா என்ன இறந்தா என்ன அப்படின்னு நினைக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆனால் உண்மையாக கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னா இது ஒரு பெரிய துன்பம் இல்லை நமக்கும் கீழே எவ்வளோதோ துன்பத்தோடு இருக்காங்க நாம் பரவாயில்லை எந்த நிலையில் இருந்தாலும் இந்த விஷயத்த நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவான் கொஞ்சம் பிரச்சனை லேசா கொண்டு வருவார் பதற்றப்படாமல் இருக்கணும் அதாவது குலைக்கிற நாயை பார்த்து நம்ம பேப்பறோம் அப்படின்னா துரத்தோம் அதுபோல் சனி பகவான் கொடுக்கற தண்டனையை பார்த்து பிரச்சனையை பார்த்து துன்பத்தை பார்த்து கொஞ்சம் பயந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த பயமே நமக்கு துன்பத்தையும் துயரத்தையும் கடனையும் நோயையும் கொடுத்துரும் எதிரியையும் உருவாக்கும் அப்போ என்ன செய்யணும் ஆயிரம் யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கிற சிங்கமடா அப்படின்னு நிற்கணும் மீனராசி நண்பர்களும் தோழிகளும் இப்படி பிரச்சனையை பார்த்து ஏற்று நின்றுட்டிங்க அப்படின்னா அது பூனை மாதிரி பிரச்சனை வந்தாலும் சரி புளி மாதிரி பிரச்சனை வந்தாலும் சரி அதை எதிர்த்து களம் கண்டு அந்த களத்தில் வெற்றி பெறக்கூடிய அந்த துணிச்சல் என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் உண்டு ஏன்னா உங்கள் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதை எப்படி சமாளிக்கணும் உங்கள் அதிபதி மாதிரி நீங்கள் சமாளிங்க ஒரு பெருந்தன்மை இருக்கும் ஒரு நேர்மை இருக்கும் ஒரு தெய்வீக குணம் இருக்கும் ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் சரி ஒரு புரிதல் இருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும் இதெல்லாம் நம்ம வாங்கி வந்த வரம் விதிப்படி நடக்குது அதை நம்ம மதியால எப்படி வெல்லலாம் ஆயிரம் தோஷங்கள் இருந்தாலும் அந்த குருவின் பார்வையால் அந்த தோஷங்கள்லாம் நீளும் கோடி புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரியான அதிபதி தான் உங்களுக்கு இருக்கார் அந்த அதிபதியோட குணம் உங்கள்கிட்ட இருக்கும் அப்ப இதையும் சமாளிங்க ஒரு பிரச்சனையை கண்டு வருத்தப்படாம அதில் இருக்கிற அனுபவத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் ஞானியே நீங்களும் குரு நீங்களும் ஆசிரியர் அந்த அனுபவத்தை எடுத்துக்கிட்டு அது நாலு பேருக்கு போதிக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்கும் இருக்கு நாலு பேருக்கு சொல்லி கொடுக்குற திறமையே உங்கள்கிட்ட இருக்கும்போது அது அனுபவிக்க பயப்படலாமா அந்த